அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய 205 இந்தியர்கள் திருப்பி அனுப்பப்பட்டனர். ராணுவ விமானத்தில் இன்று பஞ்சாப் வருகிறார்கள். அன்பானவர்களே, என்ன ஒரு கொலம்பஸ், அமெரிக்கா கொலம்பஸில் அதுக்கு முன்னாலே ஒருத்தர், ஆமாம் ஆமாம், அதுக்கு முன்னாலேயே எல்லாம் ஸ்பெயின்ஸ், அப்புறம் வந்து போர்த்துகீசியர்கள், டச்சு, இது மாதிரி எவ்வளோ பேர். என்ன சொல்ல வந்தேன்னா, எஸ், இந்த ரெட் இண்டியன்ஸ் இருக்காங்கள்ல, சிவப்பு இந்தியர்கள். சிவப்பு இந்தியர்கள்கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்கன்னாக்க, யாராவது ஒரு இந்தியன் போயிட்டு யார்கிட்டயாவது, நீங்கள் எப்போ கொலம்பஸ் எப்போ இங்கே வந்தார், உங்களை எப்போ வந்து எல்லாரையும் அடிச்சு மூஞ்சி கிஞ்சிலாம் கிழிச்சி தூக்கி ரோடு மேலே போட்டு சறுக்கு கொடுத்துட்டு அமெரிக்காவை வந்து வந்து அழகுபடுத்தணும்னு சொல்லிட்டு நினச்சாங்கன்னு கேட்டாங்க, உடனே ரெண்டு இந்த இந்தியாவில் பார்த்து மூஞ்சி மேலேயே குத்துவான். ஏன் தெரியுமா? ஏய், கொலம்பஸ் உங்களை தாண்டா தேடி வந்தான், அவன் எங்களை தேடி வரல, அவன் இந்தியாவுக்கு வழி எப்படி போகணும் தேடி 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 வரும்போது தெரியாதனமாக நாங்கள் மாட்டிக்கினோம். நல்ல வேளை கொலம்பஸ் உங்களை கண்டுபிடிச்சிருந்தான், அவனுக்கு பாதை கட்சிருந்துன்னா உங்களை அப்படியே முறிச்சு முருங்கைக்காய் வெண்டைக்காய் முறிக்கிற மாதிரி முறுக்கி போச்சு போட்டிருப்பானுங்க. உங்களுக்கு வர வேண்டிய துன்பம் எங்களுக்கு வந்துடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவாங்க. இன்றைக்கும் ரெட் இண்டியன்ஸ் வந்து அவங்களுக்கு நோ சிக்னல்ஸ். அமெரிக்காவில் வந்து சில இடங்கள்ல அவங்க போகும்போது இந்த குதிரையில் இந்த ஜட்கா அந்த மாதிரி வண்டிகளில் போகும்போது அவங்களுக்கு வந்து நோ சிக்னல்ஸ். அவங்களுக்கு வந்து அமெரிக்கா கவர்மெண்ட்டு வந்து அவங்கள பெருசாக எதுவுமே கேட்காது. நிறைய பேருக்கு சரித்திரம் தெரியாது. என்ன ஒரு 500 ஆண்டுகள் இருக்குமா அமெரிக்கா தோன்றி? ஒரு 46 அதிபர்கள், அந்த 46 அதிபர்களும் வந்து அமெரிக்காவை அழகுபடுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அந்த இமிகிரன்ஸ், இல்லீகல் இமிகிரன்ஸ், ஆமாம், உலகத்தில் இருக்கிற எல்லாரும் போய் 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 அமெரிக்காவை குப்பை தொட்டி ஆக்கிட்டான். நம்ம ஊர் எடுத்துங்க, இந்தியா நம்ம ஊர் எடுத்துங்க, ஒரு 10 வீடு ஒரு 100 வீடு தவிர மீதி எல்லாம் குப்பை தொட்டி தானே. இப்படி தான் உலகத்தில் இருக்கிற எல்லா குப்பை பொறுக்கியும் அமெரிக்காவை போய் குப்பை நாடாக்கி அசிங்கமாக்கி ரோட்லேயே பீ பெயிண்ட் அப்படி கேவலப்பட்டுட்டான். நல்ல வேளை டொனால்டு ஜான் ட்ரம்பட் வந்ததுனால மீண்டும் America, to make America great again. அதனால் அவங்களெல்லாம் திட்டாதீங்க. வேணா நீ சுத்தமாக இரு, இல்லையா சும்மா எங்கேயாவது மூடிக்கின்னு போ. சும்மா போயிட்டு அமெரிக்கன்ஸ் அந்த திட்டுறது, ஏடா நீ ஏன் பெரிய மயிர் அடிச்சடா, உலகத்திலே பெரிய மயிர் முதன்மை, ஏண்டா நீ இங்கேயே தொழில் தொடங்க வேண்டியது தானே, உன் மக்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டியது தானே, அதை விட்டுட்டு உனக்கு என்னடா அமெரிக்கா?